அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அவசர பண தேவைக்கு ஓதக்கூடிய 5 வஜீஃபாக்களை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எவ்வளோதான் அமல்கள் போட்டாலுமே நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க, பண கஷ்டத்தில் இருக்கோம், அதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்கள் அப்படின்னு. நான் இப்போ சொல்லக்கூடிய 5மே பவர்ஃபுல் தான். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்றை ஓதி கேட்டாலே அல்லாஹ் உங்களோட அத்தனை தேவைகளையும் கபூலாக்கி தருவான். உடனே உங்களுக்கு பண உதவி செய்வான். நீங்கள் ஒரு ரூபா கூட கையில் இல்லை, ஆனால் நீங்கள் மிகப்பெரிய தேவையில் இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த வஜீஃபா உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்கள். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு பண உதவியை கொடுப்பான். இன்றைக்கு இந்த பணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. இதை கொண்டு நம்மோட எல்லா தேவைகளையுமே நம்மளால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நிறைய சகோதரிகள் சொல்கிறாங்க தன்னோட கஷ்டத்தை, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு பண உதவி கிடைச்சா நல்லா இருக்கும், அதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் சில பேருக்கு பணம் இருந்தால் தான் தன்னோட உடல் நலத்தை பார்த்து கொள்ள முடியும், தன்னோட உயிரை காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையிலும் இருக்காங்க. இன்னும் சிலருக்கு பணம் இருந்தால் தான் தன்னோட கண்ணியம் காப்பாற்றப்படும். அதாவது ஒரு கடன்காரங்க, கடன் கொடுத்தவங்க வந்து கேட்குறாங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்மோட கண்ணியம் போகுது இல்லையா, அதை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் நமக்கு உதவிகள் செஞ்சால் மட்டும்தான் காப்பாற்றிக்க முடியும். இன்னும் சிலருக்கு அவசரமான தேவை இருக்குது. இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அது பாதியில் நின்று போச்சு, அதற்கு சம்பளம் கொடுக்குற கூட பணம் இல்லை அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இன்னும் திருமணம் நடைபெறதுக்கான எல்லா முயற்சிகளும் நடந்துகிட்ருக்கோம், அவங்கக்கிட்ட போதிய அளவு பணம் இருக்காது. இன்னும் சிலருக்கு வேலையே இல்லாமல் இருப்பாங்க. வேலை இருந்தால் தானே அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். இது போல் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை ஓதனா நமக்கு எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஈமான நம்ம இது போல் நல்லமல்கள் செய்து திக்ரு செய்து அதை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அது நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு பெரிய மரம் போல் நமக்கு உதவியாக இருக்கும். நம்ம எப்படி ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துறோமோ கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக தானே இருக்குது. அதே போல் தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன நல்ல அமல்களும் நாளைக்கு நமக்கு ஒரு பிரதிபலிப்பாக நமக்கு திரும்ப வரும் நம்மக்கிட்ட. இன்னும் இது போல் நல்லமல்கள் செய்யும்போது அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி கேட்குறோம், யார்கிட்டையும் கேட்காம நம்ம நேரடியாக அவன்கிட்ட கேட்குறோம். அது ஒன்று. இன்னும் நம்மோட ஈமான் நமக்கு அதிகரிக்குது. யாருக்கெல்லாம் ஈமான் அதிகரிக்குதோ அவங்கக்கிட்ட அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஒரு தேவை கூட இருக்காது. ஈமான் குறையிறனால மட்டும்தான் அல்லாஹ் தேவையை அதிகப்படுத்துவான். ஏன்னா நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இது போல் நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, உங்களோட தேவையும் கபூலாகும், உங்களோட பண பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட பண தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய 5 அமல்களை நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இப்போது நான் சொல்லக்கூடிய எல்லா வஜீஃபாக்களையும் செய்யறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. இதை நீங்கள் ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக ஐவேளை தொழக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இதை ஓதி முடித்த உடனேயே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சிருவான். தொழுகையை விட்டுட்டு நீங்கள் எந்த அமல் செஞ்சாலும் உங்களுக்கு அது பலன் கொடுக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா வழக்கமாக நீங்கள் தொழுகணும். ஃபஜருடைய தொழுகையை முடிச்சுட்டு இந்த அமலை செய்யுங்க. முதலாவது வஜீஃபா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதை இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கோங்க. இது நமது நபி அவர்கள் ஒரு ஏழ்மை நிலையில் இருந்து உலகமே என்னை புறக்கணிக்குது, என்கிட்ட வறுமை இருக்குது, கடன் இருக்குது, ஆனால் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு சஹாபிக்கு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான திக்ரு இது. இலகுவான திக்ரு. இதை நம்ம 100 முறை ஓதுறதுக்கு கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் உலக செல்வங்கள் அனைத்துமே நமக்கு காலடியில் தாழ்மையோடு வந்து விழக்கூடிய ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் 100 முறை ஓதுங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார், அஸ்தகுஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை 100 முறை ஓதுங்க. இதை நம்ம ஓதுறதுமே செல்வத்தை நமக்கு பரக்கத்தாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது ஒரு சிறந்த ஒரு திக்ரு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் 11 முறை நீங்கள் ஓதணும். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த திக்ரு பரக்கத்தை நமக்கு உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. இதை இன்ஷா அல்லாஹ் 11 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது யா வஹாபு யா ரஸாக்கு அப்படிங்கிற அல்லாஹினுடைய 2 திருநாமங்கள். இந்த 2 திருநாமங்களுமே நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு திருநாமங்கள். யா வஹாப் அப்படிங்கிறது பெரும் கொடையாளனே அப்படின்னு அழைக்கக்கூடியது. இதை கொண்டு நம்ம எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் பண தேவையும் இதில் நமக்கு பூர்த்தி ஆயிடும். அடுத்தது யா ரஸாக், ரிசுக் அளிக்கக்கூடியவனே, பரக்கத்தை கொடுக்கக்கூடியவனே. இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுவும் நமக்கு அதிக அளவில் செல்வத்தை கொண்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான திருநாமம். இந்த 2 திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது. இது நான் அன்றாடம் ஓதக்கூடியது. என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது இந்த 5 சூறாவையும் நீங்கள் 10 பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் ஓதுங்க. இந்த ஒரு அமல் போதும் உங்களுக்கு உடனடியாக அல்லாஹ் பண உதவிகள் செய்ய. இது பணத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா.
அதாவது இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சூறாவையும் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பிஸ்மில்லா, சூறா முடிவில் ஒரு பிஸ்மில்லா, இப்படி 5 சூறாவுக்கு 10 பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் இதை முடிக்கணும். அவ்வளோதான். இது ஒரு பெரிய ஒரு அமலே கிடையாது. இதற்கு நிறைய நேரமும் செலவாகாது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் இதை வழக்கமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுத்துருவான். கண்டிப்பாக இது என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்துட்டு வர்ற ஒரு விஷயம். இதை ஓதாமல் நான் ஒரு நாளும் இருக்கிறதில்ல. அவ்வளோ ஒரு நிம்மதியை எனக்கு கொடுக்குது, அவ்வளோ பரக்கத்தை எனக்கு கொடுக்குது. இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 5 வஜீஃபாக்களில் நீங்கள் எதை ஓதினாலும் உங்களுக்கு பலன் நிச்சயம். இந்த ஐந்தையும் சேர்த்து நீங்கள் ஃபஜருடைய வேலையில் நீங்கள் ஓதிட்டு அன்றைக்கு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அன்றைக்கு நாளில் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து அருளையும் இன்னும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.